ஏ பொண்டாட்டி, என்னை மன்னிக்க கூடாதா? ப்ளீஸ் பொண்டாட்டி, ஒரே ஒரு நிமிஷம் என் குழந்தை கூட பேசிக்கலாமா?
என் குழந்தைக்கு வேணுங்கிறத பார்த்துக்க எனக்கு தெரியும். யாரும் இதில் தலையிட வேண்டாம். எனக்கும் என் குழந்தைக்கும் யாரும் எதுவும் செய்ய வேண்டாம். சாரிடா புருஷா, நான் அப்படி பேசினது நினச்சேன் உன் மனசு எவ்வளோ ஹர்ட் ஆயிருக்கும்ல. நீ ஏதோ அன்னைக்கு கோவத்தில் நீ திட்டிட்ட, அதுக்கு பதிலாக நான் அப்படி சொல்லியிருக்க கூடாது. ஐம் சாரிடா புருஷா, I'm sorry. இன்னும் உனக்கு ஹாஃப் அன் ஹவர் தான் டைம். அதுக்குள்ளேயும் என்கிட்ட சாரி கேளு. இல்லைன்னா நானே அங்கே வந்துடுவேன். உன்னை பார்க்காம உன் கூட பேசாமல் என்னால் இருக்க முடியல. நீ என் பக்கத்தில் இருக்கும்போதே நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணிட்டுருக்கேன். எனக்கு தெரியும் நீ என்கிட்ட சாரி கேட்கறதுக்கு தயக்கப்படுறேன்னு. I miss யூடா, I miss you so much.
பொண்டாட்டி, சாரி பொண்டாட்டி, I'm sorry. எனக்கு தெரியும் நீ என் மேல கோவமா தான் இருப்பேன்னு. ஆனா என்னால உன்னைய பார்க்காமையும் உன் கூட பேசாமையும் இருக்க முடியலடி. நான் செஞ்ச தப்புக்கு உன் கூட பேசாமையும் உன்னைய பார்க்காமையும் இருக்கிறது தான் தண்டனைன்னு நினைச்சேன். ஆனா என்னால முடியலடி, என்னால முடியல. ப்ளீஸ் பொண்டாட்டி, என் கூட பேசிடுடி, என்னை மன்னிச்சிருடி. ஏதோ கோவத்துல சொல்லிட்டேன்டி, சத்தியமா என் மனசார நான் அப்படி சொல்லலடி. I'm sorry, I'm சாரிடி. நான் உன் பக்கத்துல வரலாமா?
வாடா பைத்தியம்,
இந்த வரேன்.
லூசு, பண்ணி, பைத்தியம், எரும மாடு. எதுக்குடா அப்படி சொன்ன? காண்டா மிருகம், டைனோசர், மென்டல், பைத்தியம். அது உன் வீடா? உன் பிரச்சனையை நீ பார்த்துக்குவியா? அப்போ எனக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தால் அதை நான் தான் பார்த்துக்கணும், நீ எதுவும் செய்ய மாட்ட, அப்படி தானே? உன் பிரச்சனை என் பிரச்சனை ஏன்டா பிரித்து பார்க்குற? வெளியில் யார் யார்கிட்டயோ ஊர் பேர் தெரியாதவங்கிட்டலாம் கையேந்தி நிற்ப, உன் பொண்டாட்டிகிட்ட கேட்க மாட்டேன், அப்படி தானே? என்கிட்டயும் என் ஃபேமிலிக்கிட்டையும் உதவி கேட்குறது உனக்கு கேவலமாக இருக்குது. ஆனால் வெளியில் யார்கிட்ட வேணாலும் கையேந்தி நிற்ப, அப்படி தானே?
நம்ம ரெண்டு பேரும் சின்ன வயசு ஃப்ரெண்ட்ஸ், அதை மறந்துட்டல நீ? நம்ம மட்டும் இல்லை, நம்ம ரெண்டு பேரோட ஃபேமிலியும் ரொம்ப வருஷமாக பழக்கம் தானே. அப்புறம் ஏண்டா எங்ககிட்ட உதவி கேட்க உனக்கு கூச்சமாக இருக்கு? இந்த மாதிரி என் அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் நீ சும்மா விட்டுருவியா? நீ போய் உதவி பண்ணுவல. இதுவே நானும் என் அண்ணனும் பண்ணால் அது தப்பு. அந்த கடங்காரன் எல்லா சாமானையும் வெளியில் போட்டுருவேன்னு சொன்னான், அதுக்காக தான் நான் அப்படிலாம் பண்ணேன். நீ இல்லாத நேரத்தில் வயசான காலத்தில் ஆன்ட்டியும் அங்கிளும் என்னடா பண்ணுவாங்க? பைத்தியம். அதுக்காக தான் நான் அப்படிலாம் பண்ணேன்.
சாரிடி, இதெல்லாம் புரியாம நான் திட்டிட்டேன். சாரிடி. நீ உன் நகையை மட்டும் வச்சிருந்தா எனக்கு கோவம் வந்திருக்காது. ஆன்டி நகை, அகிலா சிஸ்டரோட நகை எல்லாத்தையும் வச்சதுனால தான் எனக்கு கோவம் வந்துச்சு. நம்ம கஷ்டத்துக்கு அவங்க நகையெல்லாம் எதுக்கடி வைக்கணும்?
நான் ஏன் நகையை மட்டும் வச்சு தான் கொடுக்கலாம் இருந்தேன், ஆனால் அது பத்தலடா. அதனால தான் அவங்க கிட்ட உதவி கேட்டேன். இப்போ என்ன ஆச்சு? நீ காசு புரட்டிட்டு வந்திருக்கேல, அவங்க நகையை திருப்பி கொடு, அவ்வளோதானே. இதுக்கு போய் எதுக்கு அப்படி கத்துற? நம்மள மாதிரி ஆளுங்களை நகையெல்லாம் வச்சிருக்கிறது எதுக்கு? இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அதை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு தான். நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கெல்லாம் நகை தாண்டா தற்சமயத்துக்கு உதவி பண்ணும். அது புரியாமல் கத்துற.
இல்லை பொண்டாட்டி, வீட்டுக்கு வந்த பொண்ணுக்கிட்ட நகையை கேட்கறது எனக்கு சரின்னு படலடி. அதனால தான் நான் இப்படிலாம் செஞ்சேன்.
புருஷனோட இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு உதவி பண்ணுறதுக்கு தான் பொண்டாட்டி நகை போட்டுட்டு வரா. அது உனக்கு தெரியுமா? நகைங்கிறது ஆபரணம் மட்டும் கிடையாது, நம்மளை மாதிரி ஆளுங்களுக்கு தற்சமயத்துக்கு உதவி பண்ணுற ஒரு பொருள், அவ்வளோதான்.
அது இல்லடி, நகை இல்லாம ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா நீ எப்படி போவ?
ஏண்டா நகை இல்லைன்னா எந்த ஃபங்க்ஷன்லேயும் நம்மளை சேர்த்துக்க மாட்டாங்களா? அப்படிப்பட்ட ஃபங்க்ஷனுக்கு நான் போகவே மாட்டேன்.
இப்படி எல்லா நகையும் வித்துட்டியே, இப்போ உனக்குன்னு என்ன இருக்கு?
ஏன் புருஷங்காரன் நீ இருக்கையில சம்பாரிச்சு வாங்கி கொடு. அதை விட உனக்கு என்ன வேலை? ஆளை பாரு ஆளை. நான் உன்கிட்ட நகை கேட்டேனாடா? போட்டுக்க நகை இல்லைன்னா ஒன்றும் ஆயிடாது. இனிமே இந்த மாதிரி பேசுனேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான்.
சாரிடி, இனிமே சத்தியமா இப்படி பேச மாட்டேன். நான் அன்னைக்கு அப்படி பேசும்போது பலர் பலர்னு என் கன்னத்துல அரைஞ்சிருக்கலாம்ல. அதுக்கப்புறம் நான் பேசாம இருந்திருப்பேன்ல. நீ ஏண்டி வந்த? நான் பேசுறது தப்புன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கல, அப்ப நீ சப்பு சப்புன்னு அரைஞ்சிருக்கலாம்ல. நான் தான் அன்னைக்கு அவ்வளோ கோவத்துல இருந்தேன், அதனால அப்படிலாம் பேசிட்டேன். நீ அதை அரைஞ்சு எனக்கு புரிய வச்சிருக்கலாம்ல. இனிமே நான் இப்படி பேசினா சப்புன்னு ஒரு அறை விட்டுரு, யோசிக்காத. என்ன பொண்டாட்டி, சரியா?
அறையெல்லாம் மாட்டேன். ஸ்ட்ரைட்டாக கத்தி எடுத்து வயிற்றுல ஒரே ஒரு சொருகு தான்.
அடிப்பாவி, கட்டின புருஷனை கொன்றுவியா?
இனிமே அப்படி பேசினா கொலை பண்ண கூட தயங்க மாட்டேன், ஜாக்கிரதை.
சரி சரி, வா என் மடியில படுத்துக்கோ. என்ன பாக்குற? வா பொண்டாட்டி. சாரி சாரி சாரி, இனிமே இப்படி சொல்லவே மாட்டேன், சரியா?
சொல்கிறதெல்லாம் சொல்ல வேண்டியது, அதுக்கப்புறம் சாரி சொல்லி முடிச்சிட வேண்டியது.
அதான் சாரி சொல்லிட்டேன்ல.
நானும் சாரி.
எதுக்கு?
நானும் நேற்று உன்னை திட்டிட்டேன்ல. எனக்கும் என் குழந்தைக்கும் யாரும் எதுவும் பண்ண வேணாம்னு உன்கிட்ட சொன்னேன்ல, அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
பரவாயில்லடி, நான் சொன்னது உன் மனசு எவ்வளோ காயப்படுத்தியிருந்தா நீ அப்படிலாம் சொல்லியிருப்ப. நீ அப்படி சொல்லக்கூடிய ஆள் கிடையாது. ஏதோ கோவத்துல சொல்லிட்ட, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நேற்று குழந்தையோட மூமெண்ட் பார்த்தியா?
ஆமாம், டோருக்கு வெளியில நின்று பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. உள்ளே வரலன்னா நீ பேய் மாதிரி கத்துவியா, அதனால தான் வரல.
ம், பேய் மாதிரி கத்துவேனா?
ஆமாம், நீ கோவத்தில் இருந்த, நான் வாட்டுக்கு உள்ளே வந்து ஏதாவது சொல்லிட்டேன்னா?
சொல்லியிருக்கலாம் மாட்டேன். கையில் ஏதாச்சும் கிடச்சிருந்தா தூக்கி எறிஞ்சிருப்பேன். நல்ல வேளை நீ உள்ளே வரல.
பாத்தியா, அதனால தான் நான் வெளியில நின்றுக்கிட்டேன். இப்போ என்கிட்ட 15 லட்ச ரூபா இருக்குடி, அதை வச்சு உங்கள் 3 பேரோட நகையும் மீட்டுடுறேன். நீங்கள் விற்ற இடத்தையும் வாங்க முயற்சி பண்ணுறேன்.
விற்ற இடத்தெல்லாம் வாங்க முடியாது, அவ்வளோதான். அந்த இடம் சும்மா தாண்டா இருந்தது, அதனால தான் விற்றோம்.
சரி, அந்த இடத்துக்கான காசை மட்டும் நான் ப்ரோ கிட்ட கொடுத்துட்றேன்.
இப்போ அவன் உன்கிட்ட கேட்டானா இடம் விற்ற காசு கொடுறான்னு? அவனுக்கு எவ்வளோ வருத்தம் தெரியுமா? ஊரில் யார் யார்கிட்டயோ காசு கேட்டுட்ருக்கான், என்கிட்ட கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி எவ்வளோ வருத்தப்பட்டான் தெரியுமா? ப்ரோ ப்ரோன்னு வாய் நிறையா சொல்கிறானே தவிர அவன் என்னைய ஒரு அண்ணனாக நினச்சி பார்க்க மாட்டேங்கிறான் அப்படின்னு ஃபீல் பண்ணான்.
அப்படியா சொன்னாரு?
ஆமாம்.
நான் ஏன் இப்படி இருக்கேன் நிவ்யா? என் மேலே பாசம் காட்டுற எல்லாரையும் நான் ஹர்ட் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. எதுக்கு நான் இப்படிலாம் பேசினேன்னு புரியல. வர வர என்னை பார்த்தா எனக்கே பிடிக்கலடி.
சரி விடுடா, அங்கிள் அப்படி வாங்கினதுனால உனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்கும். அந்த கோவத்தில் நீ இப்படிலாம் பேசியிருப்ப. உன்னை பற்றி எங்களுக்கு தெரியாதா? நீ இப்படிலாம் பேச மாட்டேன்னு எங்களுக்கு தெரியும். அதனால் நாங்கள் யாருமே உன்னை வெறுக்கவும் மாட்டோம், உன் மேலே கோவப்படவும் மாட்டோம். ஆனால் அன்னைக்கு நீ சொன்னதை கேட்டு எங்கள் எல்லாத்துக்கும் சின்னதாக வருத்தம் மட்டும்தான் இருந்தது. மற்றபடி உன் மேலே எந்த வெறுப்பும் எங்களுக்கு வரல. அதனால் நீ ஃபீல் பண்ணாத. இனிமேல் என்ன பிரச்சனை வந்தாலும் எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணு, சரியா?
ம் சரிடி, கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுவேன். இனிமேல் இந்த தப்பை நான் திருப்பி செய்ய மாட்டேன். அடுத்து ப்ரோ கிட்ட சாரி கேட்கணும். பாவம், அவரையும் நான் ஹர்ட் பண்ணிட்டேன்.
சாப்பிட்டியா?
இல்லடி, நீ சாப்பிட்டியா?
ம், இல்லை.
சரி வா, நம்ம மூணு பேரும் சாப்பிடுவோம்.
3 பேரா?
ஆமா, நீ, நானு, நம்ம குழந்தை.
ஓ ஆமால.
நீ சாப்பிட்டா தானே அதுவும் சாப்பிடும்.
ஆமாடா புருஷா.
நம்ம ரெண்டு பேரும் சண்டையில அந்த குழந்தை என்ன பண்ணும்? வா ஒழுங்கா சாப்பிடு.
ம்.
ஏ கண்மணி, சீக்கிரம் கூட்டிட்டு வா சரவணாவை. என்னங்க சார் காலையிலே ரொமான்டிக் மூட்ல இருக்கீங்க? இப்போ நீங்கள் என்னை விட்டீங்கன்னா நான் போய் சமையல் வேலையை பார்ப்பேன்.
முடியாது my dear பொண்டாட்டி.
ப்ளீஸ் சரவணா விடு. கண்மணி இல்லை அத்தை பாட்டி யாராச்சும் வந்துட போகிறாங்க.
யாரு வேணாலும் வரட்டும், நான் உன்னை விட மாட்டேன்ப்பா. சரி சொல்லு, என் மேல உனக்கு எந்த ஆசையும் இல்லையா? எந்த ஆசையும் இல்லைன்னா சொல்லு, நான் விட்டுறேன்.
அது நிறைய ஆசை இருக்கு. இந்த நேரத்தில் என் மனசுக்குள்ள ஒரு பாட்டு ஓடுது.
அப்படியா? அது என்ன பாட்டு?
என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. <laughs> நான் பண்ண நல்லா இருக்காது, அதனால ரியல் சாங்கை போட்டு விட்டுருவோம்.
மழை தேடி நான் நனைவேன் சம்மதமா சம்மதமா? குடையாக நான் வருவேன் சம்மதமா சம்மதமா? விரல் பிடித்து நகம் கடிப்பேன் சம்மதமா சம்மதமா? நீ கடிக்க நான் வளர்ப்பேன் சம்மதமா சம்மதமா? விடிகாலை வேளை வரை என் வசம் நீ சம்மதமா? இடைவேளை வேண்டுமென்று இடை கேட்கும் சம்மதமா? நீ பாதி நான் பாதி என்றிருக்க சம்மதமா? என் உயிர் சரி பாதி நான் தருவேன் சம்மதமா? என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை நான் வாழ்ந்திருப்பேன்.
சரி இப்பயாச்சும் விடு.
என்ன அவசரமா உனக்கு? விடு விடுன்னு சொல்லிட்டு இருக்க. அதெல்லாம் விட முடியாது.
சரவணா சீக்கிரம் விடு, யாராச்சும் வர போகிறாங்க. கண்மணி, என்ன மைத்திரேக்கா உங்கள் ரொமான்ஸ் முடிஞ்சிருச்சா? திரும்பலாமா?
என்ன கண்மணி, ஏதாவது முக்கியமான விஷயமா?
ஆமாம் தான், பாட்டியும் மாமாவும் உங்ககிட்ட ஏதோ பேசணுமா, உங்களை கூட்டிகிட்டு வர சொன்னாங்க. சாரி தான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்.
ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி போ, நான் வரேன்.
ம் சரி. பாத்தியா சரவணா, இதுக்கு தான் நான் சொன்னேன், கல்யாணம் ஆகிற வயசில் ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டேன் நம்ம இதெல்லாம் பண்ணலாமா?
அவ வரும்போது ரூம் கதவு தட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
அவ சின்ன பொண்ணு, அவளுக்கு இதெல்லாம் எப்படி தெரியும்? அவ என்ன நினைச்சாலும் போ.
என்ன நினைச்சிருப்பா? கல்யாண புதுசுல எல்லாரும் இப்படிதான் இருப்பாங்க. அவளுக்கு தெரியாதா என்ன? நான் உன்னை லவ் பண்ணேன்னா அவளை தானே கல்யாணம் பண்ணியிருந்திருப்பேன். அப்படி பார்த்தா அவளுக்கு எல்லாம் புரியுற வயசு தான். நீ பேசாம இரு. எதுக்கு எடுத்தாலும் அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்களா நினைக்காத. என்ன மைத்திலி, புரியுதா? நாளைக்கு நான் பார்த்துருக்க வீட்டுக்கு நம்ம போக போறோம். அதனால அங்க எந்த தொந்தரவும் நம்மளுக்கு இருக்காது. யாரையும் நம்ம டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம், சரியா? நம்ம வாட்டுக்கு அந்த வீட்டில் சந்தோஷமா இருப்போம், அவங்க வாட்டுக்கு இந்த வீட்டில் சந்தோஷமா இருக்கட்டும். இப்போ புரியுதா நான் எதுக்கு வேற வீடு பார்த்தேன்னு?
மாமாவும் அப்பத்தாவும் என்ன சொல்ல கூப்பிட்றாங்கன்னு தெரியல, வா போலாம்.
ஏன்டா அந்த வீடு பார்த்தேன்னு கேட்க போறாங்க. ஆனா நான் தான் அவங்கள சமாளிச்சு எப்படியாவது சம்மதிக்க வைக்கணும்.
பயமா இருக்கு சரவணா, மாமா நான் தான் அதெல்லாம் சொன்னேன்னு நினச்சிக்குவாரு.
அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாரு, நான் பாத்துக்கிறேன்.
ம்.
என்னதான் சொல்றாங்கன்னு பார்ப்போம். என் அப்பத்தை என்னதான் நாடகம் ஆடுதுன்னு பார்ப்போம். ஏன்னா கண்டிப்பா அப்பத்தான் வேற வீட்டுக்கு என்னை விடாது, ஏதாவது நாடகம் ஆடும். அதனால அவங்க என்ன பேசுறாங்கன்னு இங்கேருந்தே நம்ம பார்ப்போம். நம்ம போக வேணாம். இப்ப நான் மட்டும் போனேன்னு வச்சுக்கோ, எப்படியாவது அப்பத்தை ஏதாவது ஒரு நாடகம் பண்ணி அந்த வீட்டுக்கு போக விடாம பண்ணிரும். ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்கு, எங்க அம்மா எப்படியாச்சும் பேசி சமாளிச்சிருவாங்க. இந்த பாருங்க சம்மந்தி, நான் சொல்றதெல்லாம் சொல்லிட்டேன். அவங்க ரெண்டு பேரும் சின்ன சிறுசுங்க, அதனால தனியா இருக்கட்டும் கொஞ்ச நாளைக்கு.
என்னண்ணே அவங்க வாட்டுக்கு பேசிட்டு இருக்காங்க, நீ அமைதியா நிக்கிற. நம்ம பையனை எப்படி நான் வெளியில விட முடியும் நம்ம வீடு இருக்கும்போது? இப்ப அவனுக்கு இங்க என்ன தொந்தரவா இருக்கா? எதுக்கு அவன் வெளியில போய் தங்கணும்?
எல்லாம் உன் அன்னிக்காரியை கேளு, அவ தான் இந்த முடிவு பண்ணா.
சம்மந்தி, அவங்கள எதுவும் சொல்லாதீங்க.
நான் இப்போதைக்கு யாரையும் எதுவும் சொல்லலம்மா, அவங்கவுங்க இஷ்டத்துக்கு இருந்துக்கோங்கன்னு நான் சொல்லிட்டேன்.
அது எப்படிடா வீட்ல ஒரு பெரிய மனுஷன் இருக்கும்போது எல்லாரும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு இருக்க முடியும்? அப்ப வீட்ல என்னத்துக்கு பெரிய மனுஷன் ஒருத்தி இருக்கே? ஏன் தா லட்சுமி, நீ மாமியார் ஆனோடனே நீ வீட்டுக்கு பெரிய மனுஷி ஆயிட்டியோ? எல்லா முடிவும் நீயே எடுத்துக்கிற. ஒண்ணு என்கிட்ட கேட்கணும், இல்ல உன் புருஷன் கிட்ட கேட்கணும். எல்லா முடிவும் நீயே எடுத்துக்கிற. அத்தை, அது இல்லத்த, அவங்க ரெண்டு பேரும் சின்னஞ்சிறுசுங்க, அதனாலதான் தனியா வீடு எடுத்து தங்கி இருக்கட்டும்னு நான் சொன்னேன். ஆமாத்தா, அவங்க சின்னஞ்சிறுசுங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலையே. தாராளமா இங்க இருந்துட்டு போட்டுமே. இப்ப அவங்களுக்கு என்ன தொந்தரவு இருக்கா இங்க? மா, வேற ஒண்ணும் இல்லம்மா, நம்ம தான் அவங்களுக்கு தொந்தரவா இருக்கும் போல. ஐயோ தங்கம், நான் அப்படிலாம் சொல்லல. கண்மணி படிப்பா, அதனால அவளுக்குன்னு ஒரு தனியா ரூம் வேணும்ல, அதுக்காகத்தான் நான் அவங்கள ரெண்டு பேத்தையும் வெளியில தங்க சொல்லிட்டு கண்மணிக்கு அந்த ரூமை கொடுக்கலான்னு நான் யோசிச்சேன். பாவம் அந்த சின்ன பிள்ளை வெளியில படுக்கிறா, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அவளுக்குன்னு ஒரு தனியாக ரூம் கொடுத்துட்டோம்னா அவ வாட்டுக்கு இருந்துக்குவாள்ல. சரவணா மைத்திலே கல்யாணம் ஆனவங்க, அதனால அவங்கள வெளியில படுக்க வைக்க முடியாதுல்ல, அதனால தான் அவங்களுக்கு தனியாக வீடு பார்க்க சொன்னேன்.
எனக்கு என்னமோ லட்சுமி சொல்றது சரிதான் படுது. நீ தேவையில்லாம பேசி குழப்பி விடாதம்மா.
பாத்தியானே, கடைசியில அண்ணி பக்கம் திரும்பிட்டல நீ.
அன்னைக்கு இப்ப வர வர உடம்பு முடியல. வீட்டு வேலையெல்லாம் யார் பாக்குறது? அப்புறம் எதுக்கு கல்யாணம் பண்ணி மருமகன் ஒருத்தர் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்களா? அவளை வெளியில தங்க வச்சுட்டு எல்லா வேலையும் இவங்களே பார்க்க போறாங்களாமா?
வீட்டு வேலை பார்க்கணும்னா வேலைக்கு ஆள் போடலாம்ல.
சார், நாங்க உங்க அளவுக்கெல்லாம் வசதியானவங்க கிடையாது வீட்டு வேலைக்கு ஆள் போடுறதுக்கு. இந்த ஊர்ல தான் கட்டிட்டு வந்த மருமக தான் எல்லா வேலையும் பார்க்கணும். என் உடம்புக்கு ஒன்றும் இல்லை, நான் எல்லா வேலையும் நானே பார்த்துக்குவேன். அந்த பிள்ளைங்களை தனியாக கொஞ்ச நாளைக்கு விடுவோம். இதுக்கு மேலே சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். நான் வரேன். பாத்தியானே, இவ்வளோ தூரம் நின்று பேசிட்டு இருக்கோம், அவங்க வாட்டுக்கு போறாங்க.
சமந்தி, உங்க முடிவு என்ன சமந்தி? எனக்கு என் பொண்டாட்டி சொல்றதா சரின்னு படுது. இப்போதைக்கு என் தங்கச்சியோட மாப்பிள்ளைக்கு வேலை சரியா இல்லை. அதனால அவங்க குடும்பம் இங்கே தான் தங்கும். இந்த வீட்டில் ஒரே ஒரு ரூம் தான் இருக்கு. அந்த ரூம்ல கண்மணி இருக்கட்டும், சரவணா மைத்திலி வெளியில தங்கட்டும். இதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நாளைக்கே அவங்க பார்த்த வீட்டில் பால் காய்ச்சி அவங்கள தங்க வச்சுட்டு வருவோம். இதான் என் முடிவு. இதை யாராலையும் மாற்ற முடியாது.
சந்தோஷம் சமந்தி.
அப்போ நாளைக்கே அந்த பிள்ளைங்களை பால் காய்ச்சி அந்த வீட்டில் விட்டுட்டு வந்துடுவோம். வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளையும் நான் அந்த வீட்லேயே வாங்கி வச்சிடுறேன். அவளோட சீர்வரிசை ஜாமான் நகை எல்லாத்தையுமே அந்த வீட்லேயே வச்சுக்கிட்டோம். ம் சரிங்க சம்மந்தி, அப்படியே செஞ்சிருங்க.
என்னம்மா இப்படி ஆயிடுச்சு? நீ பொறுமையா இருடி, ஏதாவது ஒரு ஐடியா பண்ணுவோம். இந்த சரவண பையனை கூப்பிட்டு விட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு? கொஞ்சமாவது நம்மளை மதிக்கிறானா பாருங்க. புது பொண்டாட்டி வந்த மிதப்புல தெரியுறியான். இல்லைன்னா கூப்பிட்ட குரலுக்கு வந்து நிப்பான்.
ஏ தங்கம், தேவையில்லாம பேசாத. போ, ஆகுற கறித்து பாரு. போன்னு சொல்றேன்ல.
ச்சே,
நீங்க வாங்க சம்மந்தி, அவன் பார்த்துருக்க வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கி வச்சுட்டு வருவோம். ம் வாங்க சம்மந்தி.
எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு ஆடுறீங்கல்ல, ஆடுங்க ஆடுங்க, எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டுறேன்.